Did you know one semiconductor chip consists of tens of billions of transistors? Semiconductors form the foundation of the digital economy. As we enter the A I age, semiconductors are going to be an important driver of future growth. Join us this Saturday where we break down the complexities of manufacturing a semiconductor chip, take a history lesson in the growth of the industry, and understand India's role in accelerating the industry's growth.
தங்க விலையும் U S Market-ம் சொல்லும் Message. நாம நம்ம போர்ட்ஃபோலியோவையும் நாம வச்சிருக்கிற ஸ்டாக்கையும் அந்த விலை மாற்றங்களையும் மட்டுமே பார்க்க கண்டிஷன் பண்ணப்பட்டிருக்கோம். நமக்கு எது வேணுமோ அதை மட்டும் பார்க்கறதுங்கிறது இன்வெஸ்டர்னுடைய ஒரு இயல்பான ஒரு குணம். ஆனா நாம நேரடியாக பாதிக்கப்படாத விஷயங்கள் தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள். உதாரணத்துக்கு நீங்க வெறும் ஈக்விட்டி போர்ட்ஃபோலியோ வச்சுக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்டரா இருக்கலாம். ஆனாலும் நீங்க கோல்டு பிரைசஸை க்ளோஸா வாட்ச் பண்ணணும். என்ன ரீசன்னாக்கா, பணம் டாலரை நோக்கி போகுதா அல்லது டாலர்ல இருந்து வெளியேறுதாங்கிறதுக்கு கோல்டு பிரைஸ் ஒரு நல்ல இண்டிகேட்டர். உலகினுடைய சென்ட்ரல் பேங்க்ஸ் தங்களுடைய பணத்தை எங்க கொண்டு போய் போடுறாங்க, டாலர்ல போடுறாங்களா இல்ல கோல்ட்ல போடுறாங்களாங்கிறது கோல்டு பிரைஸ் நமக்கு சொல்லிடும். என்ன ரீசன்னா, கோல்டு ப்ரொடக்ஷன் அதிகமாக உயராது. ஸோ டிமாண்ட் அதிகரிச்சா கோல்டு பிரைஸ் ஆட்டோமேட்டிக்கா மேலே போயிடும். ஸோ குளோபல் கரன்சி மூவ்மெண்ட் எப்படி இருக்கு, சென்ட்ரல் பேங்க்ஸ் என்ன பண்றாங்கன்றது நமக்கு கோல்டு பிரைஸ் மூலமாக தெரியப்படும். யூஎஸ் மார்க்கெட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லா மார்க்கெட்டுக்கும் முக்கியமான ஒரு பாயிண்டர். உலகத்தில் உள்ள எல்லா கண்ட்ரீஸினுடைய ஸ்டாக் மார்க்கெட்டும் யூஎஸ் மார்க்கெட்டினுடைய சென்டிமெண்ட்டையும் அதனுடைய டெக்னிக்கல்ஸையும் அதனுடைய டைரக்ஷனையும் க்ளோஸாக வாட்ச் பண்ணும். என்ன ரீசன்னா, யூஎஸ் மார்க்கெட் ரொம்ப வீக் ஆச்சுன்னா அது உலகில் உள்ள எல்லா சந்தைகளையும் பாதிக்கும். இந்தியாவில் கடந்த ரெண்டு மூணு வருஷத்துல நாம இவ்வளவு பணம் பண்ணியிருக்கோம் ஸ்டாக் மார்க்கெட்லனா அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கொஞ்சம் இந்த நேரத்துல நம்ம யோசிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய போர்ட்ஃபோலியோ இன்னைக்கு வெகுவாக உயர்ந்திருக்கிறது என்றால், கடந்த ரெண்டு வருஷத்துல இந்த அளவுக்கு ஒரு விலை வளர்ச்சியை வீழ்ச்சிக்கு பிறகு உடனடியாக தந்திருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் அமெரிக்க பொருளாதாரத்தில் அவர்கள் எடுத்த மானிட்டரி பாலிசி.
அவங்க பணத்தை பிரிண்ட் பண்ணதுனால தான் நம்ம மார்க்கெட் இப்படி ரிகவர் ஆச்சு. ஏன்னா இந்தியாவில் பணத்தை பிரிண்ட் பண்ணி புழங்க விடலை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அவங்க அந்த மாதிரி பண்ணும்போது உலகத்துல உள்ள எல்லா கண்ட்ரீஸ்லையும் அந்த தாக்கம் இருந்ததுங்கிறதையும் நம்ம ஒத்துக்கணும், சைனா தவிர்த்து. ஏன்னா சைனாக்கு கிரெடிபிலிட்டி இல்லை, மற்ற மார்க்கெட்ல எல்லாம் இந்த தாக்கம் இருந்தது. இதுல என்ன ஆச்சுனாக்கா வேல்யூவேஷன்ஸ் உலகம் பூராவும் ரொம்ப அதிகமாயிருச்சு. ஆனால் யூஎஸ் மார்க்கெட் முதல்ல மேலே போச்சு, முதல்லையும் கீழே வருது. இந்தியன் மார்க்கெட் கடைசியா மேலே போச்சு. ப்ராபப்ளி இந்தியன் மார்க்கெட் இறங்குறதும் யூஎஸ் மார்க்கெட் இறக்கத்துக்கு அப்புறம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ அந்த ரீதியில நீங்க யூஎஸ் மார்க்கெட்ல என்ன நடக்குதுங்கிறத க்ளோஸா வாட்ச் பண்ணணும். ரெண்டு மூன்று நிறுவன ரிசல்ட்ஸை பத்தி இந்த பாயிண்ட்ல நான் சொல்ல விரும்புறேன். ஒன்று கூகுள். கூகுளுடைய ரிசல்ட்டை பார்க்கும்போது அப்படி ஒன்றும் பெரிய டிசப்பாயிண்டிங்காக இல்லை அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் அந்த ஸ்டாக்கை ஹெவியாக பனிஷ் பண்ணிட்டாங்க. இன்னொரு கம்பெனி பேங்க் ஆஃப் அமெரிக்கா, அதனுடைய சால்வன்சி பற்றியே இன்னைக்கு பல கேள்விகள் வருகின்றன. ஸோ பேங்கிங்ல யூஎஸ்க்கு ப்ராப்ளம் வரலாங்கிறதுக்கு பேங்க் ஆஃப் அமெரிக்கா ஸ்டாக் ஒரு மிகச்சிறந்த பாயிண்டர். இப்படி இன்னொரு கம்பெனியை பத்தி சொல்லணும்னா நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய பேபால் நிறுவனத்தை சொல்லலாம். பேபால் இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்பு எப்படி இருக்குன்னாக்கா, அந்த நிறுவனத்துல வருவாயும் லாபமும் வளராதுங்கிற மாதிரி ஒரு வேல்யூவேஷன்ல இருக்குன்னா பாத்துங்க. அப்போ அந்த அளவுக்கு இந்த மாதிரி மிகச்சிறந்த நிறுவனங்கள்லயே மார்க்கெட் வந்து ஒரு தம்ஸ் டவுன் சிக்னலை அமெரிக்கால கொடுக்குது. ஆனா நம்ம மார்க்கெட்ல நம்ம எந்த கம்பெனியும் பனிஷ் பண்ற மூட்ல இல்லை. எல்லா கம்பெனிக்கும் நம்ம பொற்கிழி கொடுக்கக்கூடிய மன்னர் போல ஒரு மைண்ட் செட்ல இருக்கும். யார் வந்து புகழ் பாடினாலும் அவங்க கையில மன்னர் எப்படி பொற்கிழி கொடுப்பாரோ, எந்த கம்பெனியோட ரிசல்ட் வந்து கொஞ்சம் சுமாரா இருந்தா கூட உடனே அந்த விலையை ஏத்தணும் அப்படின்னு நம்ம கண்டிஷன் ஆயிருக்கும். இந்த கண்டிஷனிங்க்கு முக்கியமான காரணம் கடந்த ரெண்டு ஆண்டுகள்ல பணம் பண்றது ஈஸியா இருந்ததுதான் அப்படின்னு நான் உறுதியா சொல்லுவேன். நம்மளோட இன்டெலிஜென்ஸ்னால நம்ம பணம் பண்ணலங்கிறத நம்ம இன்னும் ஏத்துக்க மறுக்கிறோம் அப்படின்னு நான் உறுதியா சொல்லுவேன். மானிட்டரி பாலிசி லிக்விடிட்டி தான் நமக்கு லாஸ்ட் டூ இயர்ஸ்ல இந்த மாதிரியான ஒரு ப்ராஃபிட்டை போர்ட்ஃபோலியோல கொடுத்துச்சு. ஆனா மானிட்டரி பாலிசி இப்படி நீடிக்காதுன்னு உறுதியா நமக்கு தெரியுது. யூஎஸ்ல நிச்சயமா நீடிக்காது, இந்தியாவில என்ன ஆகுன்றது பணவீக்கத்தை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. ஸோ மேக்ரோ எக்கனாமிக்கலி அமெரிக்காவை பத்தி நம்ம இன்னைக்கு ஒரு காஷியஸ் வியூ வச்சுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாம ஒரு வாட்ச் மோட்ல இருக்க வேண்டிய ஒரு தேவையும் இருக்கிறது. ஸோ க்ளோஸா வாட்ச் பண்ணணும். அப்படி இருக்கும்போது எல்லாரும் எதுவுமே நடக்காத மாதிரி மார்க்கெட்ல எல்லா டிப்பையும் வாங்குறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு பாயிண்ட்ல டெஸ்ட் ஆயிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர், இன்ஃபேக்ட் அவர் சில கால்ஸ் எல்லாம் எடுக்கும்போது, மேக்ரோ கால்ஸ் எடுக்கும்போது எப்பவுமே கரெக்டாக இருப்பார். ரெண்டு நாள் மார்க்கெட் விழுந்துச்சு, மண்டே, அதுக்கப்புறம் மறுபடியும் வென்ஸ்டே தேர்ஸ்டே. இந்த வென்ஸ்டே தேர்ஸ்டே ஃபால், ரெண்டு நாள் ஃபால் வந்தபோது கேஷுவலாக ஒரு WhatsApp Message போட்டார், don't worry this dip will also get bought அப்படின்னு. வெள்ளிக்கிழமை அது நடந்தது. அப்போ இந்த மாதிரி ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு சாவி இன்வெஸ்டர்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ரீட்டைல் இன்வெஸ்டர் இந்தியாவில் எல்லா டிப்பையும் வாங்குவாங்க, எது வரைக்கும்னா அவங்க வாங்க முடியாத ஒரு டிப்பு வர வரைக்கும் வாங்குவாங்க அப்படின்றதான் அவருடைய மெசேஜ். அந்த மெசேஜை படிக்கும்போது எனக்கு இன்னும் ஒரு கவலை மைண்ட்ல உருவாக ஆரம்பிச்சது. என்ன ரீசன்னா, இந்த புரிதல் வந்து ஒரு வெரி எக்ஸ்பீரியன்ஸ் இன்வெஸ்டருக்கு இருக்கு. ஆனா அவர் பயப்படுற அளவுக்கு ஒரு புது இன்வெஸ்டர் பயப்படல அப்படிங்கிறது தான் என்னுடைய இந்த ஃபீலிங்க்கு முக்கிய காரணம். நான் தொடர்ந்து காஷியஸ் மெசேஜ் கொடுத்துக்கிட்டே வரேன். நிறைய பேர் அந்த மெசேஜை விரும்புறது இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். பட் ட்ரூத் பி டோல்ட், அந்த மெசேஜ் யாராவது சொல்லி தான் ஆகணும். அதுக்காக நீங்கள் ஷேரே வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன்னா அப்படி சொல்ல, கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்கிறேன், மெதுவாக வாங்கணும்னு சொல்கிறேன். எங்கே நீங்கள் ரொம்ப பணம் பண்ணிருக்கலாம் அங்கேருந்து கொஞ்சம் ப்ராஃபிட்டை வெளியே எடுத்து வச்சுக்கோங்க, நாளைக்கு மார்க்கெட் பெருசாக விழுந்தா வாங்க உதவும்னு சொல்கிறேன். ரீசெண்டாக அதிகமாக மேலே போன பங்குகளை அந்த உச்சத்துலேருந்து ஒரு பத்து பர்சன்ட் விழுந்த உடனே திருத்தி வாங்காதீங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா கரெக்ஷனுங்கிறது பத்து பர்சன்டோட நிற்காது. இதெல்லாம் பேசிக்ஸ். நீங்கள் டெக்னிக்கல் இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, ஃபண்டமெண்டல் இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, இதெல்லாம் உங்களுக்கு தெரியணும். இதுக்கு நீங்கள் ஒரு மரியாதை கொடுக்கணும். சொல்கிறவனுக்கு மரியாதை கொடுக்கலன்னா கூட அந்த ஆஸ்பெக்ட்ஸுக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்து தான் ஆகணும். ஆனாலும் அதற்கெல்லாம் மதிப்பு கொடுக்க இன்னைக்கு ரீட்டைல் இன்வெஸ்டர் தயங்குறாங்கன்றதான் எனக்கு கிடைக்கக்கூடிய தெளிவான மெசேஜ். அந்த மெசேஜை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் மார்க்கெட் அந்த மாதிரி பிஹேவியருக்கு என்ன மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸை கொடுக்குதோ அந்த ரெஸ்பான்ஸை இன்வெஸ்டர் ஏற்றுக்கத்தான் வேணும். ஸோ அது வரைக்கும் வேடிக்கை பார்ப்போம். இந்தியன் மார்க்கெட் டெஃபினட்டாக குளோபல் ஃபேக்டர்ஸ்க்கு அடி பணிஞ்சு தான் ஆகணும். அதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. குளோபல் சென்டிமெண்ட் நம்மளை வந்து தாக்கத்தான் செய்யும். நாம் எல்லா நேரத்திலையும் கப்புள்டாக தான் இருக்கோம் குளோபல் மார்க்கெட்டோட. ஸோ இந்த டீகப்ளிங் தியரி எனக்கு தெரிஞ்சு ஒரு வாட்டி கூட ஒர்க் ஆகல. உங்களுக்கு பிடிச்ச கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, பிடிக்காத கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, டீகப்ளிங்கிறது இந்தியாவுக்கு வரவே வராது. என்ன நடக்குதுன்னா, ஃபாரினர் விற்கும் போது அவசர அவசரமா போய் இந்தியன்ஸ் அவங்களுக்கு எக்ஸிட் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் இந்தியன்ஸ் விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா யாரு எக்ஸிட் கொடுப்பாங்கன்னு யாரும் இன்னைக்கு யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அதே போல மேலும் ஃபாரினர்ஸ் வித்தா அவங்களுக்கு யார் எக்ஸிட் கொடுப்பாங்கன்றதையும் இன்னைக்கு இந்தியன் இன்வெஸ்டர்ஸ் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. லிக்விடிட்டி எக்கச்சக்கமா இருக்கு, வேற எந்த சொத்தையும் வாங்குறதுக்கு யாருக்கும் விருப்பம் இல்லை. ஃபிக்ஸட் டெபாசிட்ல அவ்வளோ ரிட்டர்ன்ஸ் நல்லா இல்லை, டாக்ஸேஷன் டெட்ல ரொம்ப அதிகமா இருக்கு. இதனாலேயே இன்னைக்கு ஈக்விட்டியில நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ற அளவை அதிகரிச்சிருக்காங்க. அவங்க எவ்வளவு பண்ணணுமோ அதுக்கு மேலேயே இன்வெஸ்ட் பண்றாங்க. இன்னும் ஈக்விட்டியில அதிகமா இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆர்வமா இருக்காங்க.
இதனால ஈக்விட்டியில அவங்க லாஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நான் அப்படி சொல்லலை. அவங்க அதிக மதிப்பு கொடுத்து வாங்கும்போது அவங்க பண்ண வேண்டிய லாபத்துல ஒரு நஷ்டம் ஏற்படும். அதே போல பொருளாதார வளர்ச்சி தொடர்ந்து நீடித்தால் அவங்க அதிக லாபத்துல இருக்க வேண்டிய ஒரு இடத்துக்கும் அவங்க போகிறதுக்கு வருங்காலத்துல வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும், உடனே கிடைக்காது. ஸோ இன்னைக்கு வாங்குற ஸ்டாக்கு கடந்த ரெண்டு வருஷம் மாதிரி அடுத்த ரெண்டு வருஷத்துல மேல போகும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அது மிகைப்படுத்தப்பட்ட எதிர்பார்ப்பு, தவறான எதிர்பார்ப்பு. இந்த இடைப்பட்ட காலத்துல ட்ரேடிங் பண்ணிட்டு வெளியே போயிடலாம் ஈஸியா அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த எதிர்பார்ப்பு நிச்சயமா சோதனைக்கு உங்களை உட்படுத்தும். உங்களுக்கு நிறைய சோதனை காலங்கள் வரும். ஏன்னா குளோபல் சென்டிமெண்ட் எதிர்பாராம தான் வரும். ஸோ இதெல்லாம் செய்யாம பியூர் இன்வெஸ்டிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணலாம். வேல்யூவேஷன் பார்த்து பண்ணணும், நிதானமா பண்ணணும். எப்பவும் வாங்குறதுக்கு கொஞ்சம் பணம் வச்சுக்கணும். என்ன ஸ்டாக் வாங்கணும்னு முன்னாடியே லிஸ்ட்டு வச்சுக்கிட்டு என்ன விலையில வாங்கணுன்றதை குறித்து வச்சுக்கிட்டு அந்த விலை வந்ததுன்னா வாங்கணும், மற்ற நேரத்தில் வெயிட் பண்ணணும். ஸோ இது ரொம்பவே பேஷண்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதே போல ஸ்மால் கேப் ஸ்பேஸில் ரொம்பவே காஷியஸாக இருக்கணும், மிட் கேப் ஸ்பேஸில் காஷியஸாக இருக்கணும். இந்த காஷனரி அட்வைஸ் எல்லாமே இந்த நேரத்தில் முக்கியமானது. அதை மறுபடியும் மறுபடியும் சொன்னாலும் அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சொல்றதை யாரும் சீரியஸாக எடுத்துக்கிறதா நான் கவனிக்கலை, அந்த மாதிரியான ரியாக்ஷன்ஸ் எனக்கு வரல. அந்த ரியாக்ஷன் வராதனாலேயே நான் திரும்ப திரும்ப இதை சொல்றேன். ஏன்னா ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நாலு வாட்டி கேட்கும்போது அட்லீஸ்ட் ஒரு சில பேர் அதுக்கு உரிய மரியாதையை கொடுத்து தாங்களை காப்பாத்திப்பாங்க. காப்பாத்திக்காதவங்க, ரொம்ப கான்பிடண்டா இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ இல்லை. அட்லீஸ்ட் சில பேர் யோசிச்சு தங்களை ப்ரொடெக்ட் பண்ணிப்பாங்கல்ல, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஏன்னா ப்ரொடெக்ட் பண்ணிக்க வேண்டிய காலத்துல நம்ம இருக்கோம். நம்ம இப்போ சம்பாதிச்சு வச்சிருக்கிற லாபத்தையும் ப்ரொடெக்ட் பண்ணணும், ஃப்ரெஷ்ஷாக போட வேண்டிய கேபிட்டலையும் ப்ரொடெக்ட் பண்ணணும். நாளைக்கு லாபம் சம்பாதிக்கணும்னா இந்த ப்ரொடெக்ட் பண்ண கேபிட்டலை சரியான வகையில டிப்ளாய் பண்ணணும். இது எல்லாமே இன்றைய தேவைகள். வருங்காலத்தில் இந்த தேவைகள் அதிகரிக்கும். இந்த தேவைகள் நம்மளை நிறையவே சோதிச்சு பார்க்கும். அந்த சோதனைகளை கடந்து போனா தான் நம்மளால ஒரு சீரான முதலீட்டு பயணத்தை நமக்கு கொடுத்து கொள்ள முடியும். அந்த பயணத்தை தேடி இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.